அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். கை ஜோதிட முறையில் ஒருவருடைய கையை இறுக்கி மூடும்போது அவர்களுடைய இண்டெக்ஸ் ஃபிங்கரில் சில சைன், சில அறிகுறிகள் காட்டும். அது மூன்று விதமான அமைப்பில் இருக்கும். ஒன்று திரிசூல அமைப்பு, மற்றொன்று யூ ஷேப்பில் ஒரு அமைப்பு, மேலும் ப்ளஸ் போன்ற அமைப்பு. இது போல் அமைப்பு உங்கள் கையில் இருந்தால் நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. அதனுடைய குணங்கள், பண்புகள், அதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். உங்களுடைய கையை இறுக்கி மூடும்போது இண்டெக்ஸ் ஃபிங்கரில் திரிசூலம் போல் ஒரு அமைப்பு தெரியுதுன்னு வச்சுங்களேன், நீங்கள் ரொம்பவும் புத்திசாலியான நபராக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு விஷயத்தை திட்டமிட்டபடி நீங்கள் செயல்படுத்துவீங்க. திட்டமிட்டு தான் ஒரு விஷயத்தையே நீங்கள் ஆரம்பிக்க முயற்சி பண்ணுவீங்க. மேலும் எந்த ஒரு விஷயத்தையும் நல்லா யோசித்து நிதானமாக செயல்படுத்தக்கூடிய நபராக நீங்கள் திகழ்வீங்க. மேலும் எதிர்காலத்தை பற்றி தொலைநோக்கு சிந்தனை, தொலைநோக்கு பார்வை உங்கள்கிட்ட நிறைவாக இருக்கும். மேலும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, தோல்வி ஏற்பட்டாலும் சரி, விடாமுயற்சியுடன் செயல்படக்கூடிய மன வலிமை உங்ககிட்ட இருக்கும். மேலும் கடினமாக வேலை செய்யக்கூடிய நபராக நீங்கள் இல்லாமல் கடினமான வேலையை எப்படி சுலபமாக செய்யலாம் அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஸ்மார்ட்டான பர்சனாக நீங்கள் இருப்பீங்க. மேலும் உங்ககிட்ட நிறைவான செல்வம், சொத்து, பணம் இவை சம்பாதிக்கக்கூடிய யோகமும் சம்பாதித்த பிறகு அதை தக்க வைத்து கொள்ளக்கூடிய வல்லமையும் உங்ககிட்ட நிறைவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்கின்ற வேலையாக இருந்தாலும் சரி, அல்லது ஏதாவது தொழில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் சரி, அதை நல்ல முறையில் எந்தவித பிரச்சனையும் பிரேக்கப்பும் இஷ்யூவும் இல்லாமல் நல்ல முறையில் வழிநடத்தக்கூடிய லீடிங் பவர் உங்ககிட்ட சிறப்பாக இருக்கும். மேலும் வாழ்க்கையில் உயர்ந்த நிலை அடையக்கூடிய செல்வந்தராக திகழக்கூடிய யோகம் அமைப்பு உங்ககிட்ட நிறைவாக இருக்கும். நீங்கள் கையை மூடும்போது ஒய் போன்ற ஒரு அமைப்பு இருக்குன்னு வச்சுக்கங்களேன், நீங்கள் ரொம்பவும் கவனிக்கக்கூடிய, லிசன் பண்ணக்கூடிய சக்தி பெற்றவர். மேலும் நீங்கள் ரொம்ப நம்பகமானவர், மேலும் நம்பிக்கையான நபராகவும் சொல்லலாம். உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லலாம், நீங்கள் அதை யார்கிட்டையும் ஷேர் பண்ண மாட்டீங்க. அந்த அளவுக்கு நம்பிக்கையான விசுவாசியான ஒரு நபராக நீங்கள் திகழ்வீங்க. மேலும் கடின உழைப்பாளி அப்படின்னு சொல்லலாம். வேலைன்னு வந்துச்சுன்னா ஒரு சிலர் ரொம்ப சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. வேலை கிடைக்கிற வரைக்கும் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி சில விஷயங்களை செய்வாங்க. அவங்க வேலை கிடைச்சாலும் சரி, இல்லை சில விஷயங்களை அச்சீவ் பண்ணாலும் சரி, அவங்க சோர்வு அடைஞ்சிருவாங்க. ஆனால் நீங்கள் அப்படி கிடையாது. சோர்வு அடையாமல் ஒரு விஷயத்தை தொடர்ந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி மேலும் மேலும் வாழ்க்கையில் உயரக்கூடிய தன்னம்பிக்கை கொண்ட ஒரு நபராக நீங்கள் திகழ்வீங்க. மேலும் கட்டளைக்கு கீழ்ப்படக்கூடிய, சில விஷயங்கள் சொன்னால் அதை கேட்டு நடக்கக்கூடிய, ஒபே பண்ணக்கூடிய நல்ல குணமும் உங்ககிட்ட நிறைவாக இருக்கும்.
மேலும் உதவக்கூடிய குணம் கொண்டவர். உங்கள் கூட இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னாலும் சரி, அல்லது உங்களுக்கு தெரியாத ஒரு நபர் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, உதவின்னு வந்து கேட்டுட்டா மனப்பூர்வமாக மனசார உதவி செய்யக்கூடிய நல்ல குணம் கொண்ட நபர் நீங்கள். மேலும் நல்ல சிந்தனையாளர். சில நேரங்களில் ஒரு சிலருக்கெல்லாம் தவறான விஷயங்கள், தவறான தாட் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் உங்களுக்கு பெரும்பாலும் நல்ல விஷயங்கள் மட்டும்தான் சிந்திப்பீங்க, நல்ல விஷயங்கள் மட்டும்தான் அதிகமாகவே யோசிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல வேலைகள், நல்ல சோஷியல் ஒர்க், இது போல் விஷயங்களை அதிகமாக தன்னை ஈடுபடுத்தி கொள்வீங்க. இந்த பண்புகள் குணங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா கையை இறுக்கி மூடும்போது இண்டெக்ஸ் ஃபிங்கரில் ஒய் போன்ற ஒரு அமைப்பு தெரிஞ்சிச்சுன்னா அவங்களுக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் கையை இறுக்கி மூடும்போது உங்களுடைய இண்டெக்ஸ் ஃபிங்கரில் ப்ளஸ் போன்ற ஒரு அமைப்பு தெரியுதுன்னு வச்சிங்களேன், நீங்கள் லைஃப்பை நல்லா சந்தோஷமாக வாழணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர். கடந்த காலத்தை நினச்சி நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க, அது முடிஞ்சு போச்சு, அதை நினச்சி ஏன் நிகழ்காலத்தை நம்ம கஷ்டப்படணும் அப்படின்னு கடந்த காலத்தை முடிஞ்சு போன விஷயத்தை பற்றி நீங்கள் ஃபீல் பண்ண மாட்டீங்க. வரப்போகிற எதிர்காலத்துக்காகவும் நீங்கள் எதையும் இழக்க மாட்டீங்க. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருக்கணும், எல்லாருக்கும் உதவி பண்ணணும் அப்படின்னு ஒரு எண்ணம் நிறைவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. அவன் நல்லவனாக இருந்தாலும் சரி, கெட்டவனாக இருந்தாலும் சரி, நீங்கள் நல்லவனாக இருந்து அவனுக்கு நிறைய உதவிகள் செய்வாங்க. இதனால என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, நிறைய முறை நிறைய நபர்களிடம் நீங்கள் ஏமாற்றப்படுவீங்க. இருந்தாலும் உங்களுடைய ஒரிஜினாலிட்டியை, உங்களுடைய உண்மையான குணத்தை, விசுவாசத்தை நீங்கள் மாற்றிக்க மாட்டீங்க. அவன் எப்படி இருந்தாலும் நான் நல்லவனா இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு நீங்கள் நீங்களாகவே இருக்கக்கூடிய ஒரு ரியாலிட்டி பர்சன். அன்புக்காக எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுவீங்க, என்ன வேணாலும் செய்வீங்க, எவ்வளோ வேணாலும் ரிஸ்க் எடுப்பீங்க. இதனாலே உங்ககிட்ட இருக்கக்கூடிய சேவிங்ஸ் பல பணங்கள், அதிகமான பணங்கள் வீண் விரயமாவதற்கு வாய்ப்புண்டு. நீங்கள் ரொம்பவும் லவ்வபிள் பர்சன், கேரிங்கான ஒரு பர்சன், நல்ல அன்பும் பண்பும் நிறைய குணமுள்ள ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லலாம். இதனாலே அனைத்து நபர்களிடமும் அன்பு காட்டக்கூடிய நபராகவும், மனிதர்களிடம் மட்டும் இல்லைங்க, வாயில்லாத ஜீவராசிங்களுக்கு கூட அதிகமாக அன்பு செலுத்தக்கூடிய நபராக நீங்கள் திகழ்வீங்க. பெரும்பாலும் நீங்கள் யார்கிட்டையும் சண்டைக்கு போக மாட்டீங்க, நீங்களும் சண்டை போட மாட்டீங்க. அதிகமாக விவாதம் பண்ணாமல் ஸ்மூத்தாக போயிடலாம், எல்லாரும் நல்லா இருக்கலாம் அப்படின்னு ஒரு தாட் உங்ககிட்ட நிறைவாகவே இருக்கும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கையை மூடும்போது எந்த அமைப்பு தெரியுது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணி அவங்களுடைய பண்பு நலன்கள் என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.